ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு இந்த தொகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பிச்சைக்காரர் சிவபெருமானோட கடுமையா சண்டை போட்டிருக்காரு. அவர் ஏன் சண்டை போட்டாரு, அவர் என்ன காரணம், சிவபெருமானுக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு, சிவபெருமான் ஏன் அவருக்கு காட்சி கொடுத்தாரு, இப்படி பல கேள்விகள் இருக்கு. உண்மையா நடந்த இந்த சம்பவம் மறக்காம எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல் எல்லாமே உங்களுக்கு வரும். முடிந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ள அனைவரும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆன்மீகம் இந்த பிரபஞ்சத்தில் மிக சிறந்தது. ஒரு மனுஷன் நிம்மதியாக வாழ ஆன்மீகம் ரொம்ப முக்கியம். எவ்வளோ பணம் நீங்கள் என்னதான் சம்பாதிச்சாலும் நிம்மதின்னு ஒன்று வேணும். அந்த நிம்மதியை தேடி எல்லாரும் எங்கே போகிறாங்க? ஆலயத்துக்கு போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ ஆன்மீகம் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பகுதி. அந்த பகுதியில் நம்ம அந்த ஆன்மீகத்தை நல்லபடியாக அந்த ஆன்மீகம் என்ன சொல்லுதோ அந்த பாதையில் நம்ம போனோம்னா நம்ம வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதை பற்றிய ஒரு கதையைத்தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பரதேசி, அதாவது ஒரு மிக கடுமையான ஒரு பசியில ஒரு பிச்சைக்காரர் ஒரு கோயில், ஒரு ஆலயத்துக்கு முன்னாடி நிதமும் அவர் அந்த ஆலயத்துக்கிட்ட தான் உட்கார்ந்து பிச்சை எடுக்கிறது வழக்கம். அன்னன்னைக்கு அவருக்கு தேவையான பசியை போக்க உண்டான உணவோ அதுக்கு உண்டான பணமோ எல்லாமே அவருக்கு வந்துடும். ஆனால் இந்த குறிப்பிட்ட நாள் அவருக்கு பணம் வரல. யாருமே இவருக்கு சாப்பாடு கொடுக்க முன் வரல. கடும் பசி. ஒரு மனுஷனுக்கு பசி எவ்வளோ பெரிய கோபத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் அறிஞ்ச விஷயம். அந்த பசியில சிவபெருமான பயங்கரமா அந்த பிச்சைக்காரர் திட்டிருக்காரு. நீ எல்லாம் மனுஷனா, நீ எல்லாம் எதுக்கு ஆண்டவனா பிறந்த, நான் இப்படி ஒரு வேளை சோத்துக்கு கூட வழி இல்லாம இருக்கேன், என்னை ஏன் நீ படைச்ச, என்னை ஏன் படைச்ச, எனக்கு இந்த வாழ்க்கை தேவையா, ஒரு பிச்சை கூட ஒருத்தன் போட மாட்டேங்கான், என்னைய உதாசீனப்படுத்துறான், இப்படி ஒரு மோசமான நிலைமை எனக்கு தேவையா, என்னை நீ உன்னோட சேர்த்துக்கோ, இந்த பிரபஞ்சத்துல நான் வாழ பிடிக்கல, இப்படி ஒருவேளை சோத்து கூட ஒருத்தன்ட்ட கையேந்த விட்டுட்ட, அப்படி நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான ரொம்ப கடுமையா அவர் பேசிட்டார். பேசிட்டு அந்த பசியோட அவர் படுத்துட்டாரு. சிவபெருமான் அன்னைக்கு இரவு இவர் கனவுல வராரு. கனவுல இவரை எழுப்புறாரு, எழுந்திருக்கிறாரு. எந்திரிச்சொன்னே யாரு அப்படின்னோடனே அவருக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு.
இறைவன் தான் வந்திருக்கிறாரு. அப்போ வந்து அவரு இவரோட தரப்புல வந்து சிவபெருமான்கிட்ட கேள்வி மேல கேள்வி பயங்கரமா கேட்டார். நான் வந்து இப்போ இந்த பிச்சைக்கார கோலம் எனக்கு எதுக்கு, நான் ஒருவேளை சோத்து கூட வந்து எல்லார்ட்டையும் கையேந்திர நிலமை இருக்கு, என்னை எல்லாரும் வந்து பிச்சைக்காரன்னு உதாசீனப்படுத்துறான், சில பேர் என்னைய வந்து ஒரு கொடூரமான ஒரு மனுஷனா பார்க்குறான், எதுக்கு இந்த பிறப்பு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே வந்து சொன்னார், அதாவது இந்த பிரபஞ்சத்துல மனுஷனா பிறப்பெடுத்து வாழ்கிற ஒவ்வொருத்தனும் அவனோட கர்மா பின்தொடரும். அவன் போன ஜென்ம போன பிறவியில அவன் என்னெல்லாம் பாவம் செஞ்சானோ அந்த பாவத்தை உணர்த்துவதற்காகத்தான் இந்த பிரபஞ்சத்தில் நீ பிச்சைக்காரனா இருக்க. அப்போ போன ஜென்மத்துல நான் நிறையா பாவம் பண்ணேனா, அப்படி என்ன நான் பாவம் பண்ணேன் உனக்கு தெரியாது. நீ செய்த பாவங்கள் புண்ணிய கணக்கு மேலே ஒருத்தர் வந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாரு, அதனால நீ வந்து அவர்கிட்ட இருந்து தப்பவே முடியாது. நீ பண்ண கர்ம வினைகள் தான் உன்னைய பின்தொடருது. அதாவது போன ஜென்மத்துல உங்ககிட்ட அளவு கடந்த பணமும் இருந்திருக்கு, பொருளாதாரமும் இருந்திருக்கு, ஆனா நீ யாருக்குமே உதவி செய்யலை, எல்லாரையும் உதாசீனப்படுத்தி எல்லாரையும் நீ வந்து விரட்டியிருக்க. ஒருவேளை சோறு கேட்டு வந்தவனுக்கெல்லாம் வந்து நீ உனக்கெல்லாம் நான் ஏன் சோறு போடணும், கீழே கூட போடுவேன் உனக்கு போட மாட்டேன் அப்படின்னு நீ போன பிறவியில உங்ககிட்ட அளவு கடந்த செல்வம் இருந்தோம், நீ யாருக்கும் எந்த உதவியும் செய்யலை, எல்லாமே வீணாதான் போயிருக்கு. உங்ககிட்ட நான் கொடுத்த பணமும் சரி செல்வமும் சரி எல்லாமே வந்து ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்காகத்தான் உனக்கு கொடுத்தேன், ஆனா நீ ஒரு ஏழைக்கு கூட கொடுக்கல, எல்லாத்தையும் வீணடிச்சிட்ட. அப்ப அந்த ஏழைகள் எத்தனை பேர் உங்ககிட்ட பசின்னு வந்து நின்றுப்பான், எவ்வளோ பேர் உங்ககிட்ட வேலை செஞ்சுட்டு சம்பளம் கேட்டிருப்பான். வேலை செஞ்சவங்களுக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுத்தியா? ஒன்றுக்கு பாதியாக சம்பளம் கொடுத்த. உன் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு உணவு ஒழுங்காக போட்டியா? போடலை. பழைய சாதம் மிஞ்சி போனது. இப்படி வந்து நீ வந்து என்னென்னமோ செய்யணுமோ அத்தனை, என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் நீ செஞ்சிருக்க. அதுக்கு தான் உனக்கு இந்த ஒரு வேளை சோத்துக்கு கூட வழி இல்லாமல் உங்ககிட்ட எத்தனை பேர் கையேந்தினாங்க. நீ என்னைக்காவது ஒரு நாள் சோறு போட்டியா? உதாசீனப்படுத்தி எல்லாத்தையும் அனுப்புன. அதுக்கு தண்டனையாகத்தான் நீ இப்பிறவியில எல்லாத்தையுமே அனுபவிக்கிற. ஒரு வேளை சோத்துக்கு நீ கையேந்திர, எல்லாரும் உன்னை பிச்சைக்காரன்னு சொல்கிறான், காசு இருந்தும் உன்னால் ஒரு வேளை சோறு கூட வாங்கி போய் சாப்பிட முடியலை, கடைக்கு போனால் உனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேங்காங்க. இதெல்லாம் ஏன்? இதெல்லாம் நீ முன் ஜென்மத்தில் செஞ்ச கருமா உன்னை பின்தொடர்ந்து இப்பிறவியே நீ எடுத்திருக்க அப்படின்னு சிவன் சொன்னார். அவ்வளோ பாவமாக செஞ்சேன் நான், அப்படி நான் செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லையே, உனக்கு தெரியாது எனக்கு தெரியும் அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ இதெல்லாம் நான் என்ன பண்ணேன்? நான் வந்து செஞ்சது தவறு தான், என்னைய மன்னிச்சிரு, இனிமே நான் எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம். நீ வேண்டான்னு சொன்னால் உன் வாழ்க்கை முடியாது. நீ கழிக்க வேண்டிய கர்மா நீ கழிச்சிட்டு தான் உன் பிறவி மேலே வரும். அந்த கர்மாலாம் உனக்கு முடிகிறதுக்கு நீ வந்து படாத கஷ்டம் பட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் நீ மேலே வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த பிறவியில் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை என்னால் கொடுக்க முடியும். ஆனால் அதிலிருந்து நீ தப்பணும்னா இன்றிலிருந்து நீ நிறையா நல்லது செய்யணும். அப்படி உன்னால் செய்ய முடியுமா அப்படின்னா, நானே ஒரு வேளை சோத்துக்கு சிங்கடிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் எப்படி செய்ய முடியும்? உன்னால் முடியும். அதுக்குண்டான வேலையை நான் உனக்கு செய்வேன். நீ வந்து அதை கரெக்டாக செய்யணும். நீ சம்பாரிச்சா நீ என்ன பண்ணுவ அப்படின்னாரு. நான் வேலைக்கே போகலையே, பிச்சை தானே எடுக்கிறேன். இல்லை, நாளைக்கு நீ சம்பாதிப்ப, அப்போ நீ சம்பாரிச்சா நீ என்ன பண்ணுவ? 100 ரூபா சம்பாரிச்சா நீ என்ன பண்ணுவ? 100 ரூபா சம்பாரிச்சா 20 ரூபா நான் தானம் பண்ணுவேன். சரி, நாளைக்கு உனக்கு ஒரு வேலை கிடைக்கும், நீ வேலைக்கு போ, அந்த 20 ரூபாயை நீ தானம் பண்ணுறியான்னு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சிவன் மறைஞ்சிருவார். மறுநாள் காலையில் விடிஞ்சது. இவர் அந்த கனவெல்லாம் வந்து இமேஜ் பண்ணி பார்த்தாரு. ஒரு 5-6 பேர் ஒரு வேனில் வந்து இறங்குனாங்க. இவரை பார்த்தாங்க, இவருக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் கொடுத்துட்டு அவர்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாமே அப்படின்னு இவர்கிட்ட கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், எனக்கு யாராவது வேலை கொடுத்தாங்கன்னா நான் கண்டிப்பாக போகிறேன் அப்படின்னாரு. சரி, நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த வண்டியில் வந்தவங்க இவரை கூப்பிட்டு இவரோட தோற்றத்தை எல்லாமே முழுசாக மாற்றி இவரை ஒரு முழு மனிதனாக்கி அந்த பிச்சைக்கார கோலத்திலிருந்து இவர் அப்படியே ஒரு நல்ல மனுஷனாக்கி ஒரு இடத்துல போய் வேலைக்கு சேர்த்தாங்க. இவரும் வேலைக்கு போனார். நல்லா டெய்லி 100 100 ரூபா சம்பாரிச்சாரு. அந்த 20 20 ரூபா தானமே செஞ்சுக்கிட்டே வந்தார். 20 20 ரூபா தானம் செஞ்சுக்கிட்டே வந்தார். அப்போ திடீர்னு இவர் வேலையிலேருந்து உயர்வு வந்து இவர் வந்து 500 ரூபா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டார். 500 ரூபா சம்பாதிச்சோன்னே இவருக்கு மிக சந்தோஷம், 500 ரூபா நம்ம சம்பாதிக்கிறோமே அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த 20 ரூபாயை தான் தானம் பண்ணிக்கிட்டே வந்தார். இந்த 500 ரூபா, அதாவது 100 ரூபா சம்பாதிக்கும் போது சிவபெருமான் 20 ரூபா கொடுக்க சொன்னார். 500 ரூபா இப்போ சம்பாரிச்சு சேர்த்துக்கிட்டு வர்றாரு. அப்பையும் அந்த 20 ரூபா தான் கொடுத்தாரு. டக்குன்னு ஒரு நாள் சிவபெருமான் வந்தார் கனவுல. வந்தோடனே இவர் எந்திரிச்சு நின்னார். இறைவா, நீ சொன்னபடி கரெக்டாக நீ எனக்காக செஞ்சிட்ட, நானும் நீ சொன்னதை தவறாம செஞ்சுக்கிட்டு வரேன், என்னோட கருமா பாவ வினைகள் தீருமான்னு கேட்டாரு. எங்க நீ செய்யறனாரு. நான் நீ சொன்ன மாதிரி 20 20 ரூபா எல்லாருக்கும் தர்மம் பண்றேனே. நீ 100 ரூபா சம்பாதிக்கும் போது தான் 20 ரூபா தர்மம் பண்ண, இப்போ எவ்வளோ சம்பாதிக்கிற? 500 ரூபா சம்பாதிக்க. அப்போ நீ இப்போ எவ்வளோ தர்மம் பண்ணணும்? 300 ரூபா தர்மம் பண்ணணும். 300 ரூபா தர்மம் பண்ணணுமா அப்படின்னாரு. ஆமாம், 300 ரூபா நீ தர்மம் பண்ணணும். பிச்சை தானே எடுத்துக்கிட்டு இருந்த இதுக்கு முன்னாடி, உங்ககிட்ட 5 10க்கு ஒவ்வொருத்தன்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருப்ப. இப்போ உனக்கு எவ்வளோ கிடைக்குது? 500 ரூபா கிடைக்குதா? 300 ரூபா நீ தர்மம் பண்ணு அப்படின்னாரு. அப்படியே செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேலை செய்யறதுல அவர் 300 ரூபா தர்மம் பண்ணார். அப்போ இவரோட வாழ்வாதாரம் மறுபடியும் கூடிச்சு. இவர் வந்து ஒரு 1000 சம்பாதிச்சார்.
1000 சம்பாரிச்சோடனே அந்த 300 தான் கொடுத்தாரு. அப்படியே கொடுத்துக்கிட்டே வரும்போது மறுபடியும் சிவபெருமான் இவருக்கு கனவுல தோணினாரு. அப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி செய்கிறேனே இறைவா அப்படின்னாரு. என் பாவ கணக்கு தீர்ந்துச்சானாரு. தீர்ந்துக்கிட்டே இருக்கு. இப்போ எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு கேட்டார். இல்லை, நான் இப்போ வந்து 1000 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கேன். எவ்வளோ தர்மம் பண்ணுறேன் அப்படின்னாரு. இல்லை, நான் வந்து 300 ரூபா தர்மம் பண்ணுறேன் அப்படின்னாரு. இல்லை இல்லை, நீ இப்போ வந்து 700 ரூபா தர்மம் பண்ணணும்னாரு. 700 ரூபா தர்மம் பண்ணுவா? இல்லை, ஒரு 500 ரூபாயாவது தர்மம் பண்ணு அப்படின்னாரு. அப்படியா, அப்போ என்னோட பாவ கணக்கு கண்டிப்பாக குறையும். இப்பிறவியில் நீ செய்கிற புண்ணியம் அடுத்த பிறவியில் உன்னை நல்ல பிறப்புக்கு உண்டாக்கும். அந்த பிறவியில் நீ நற்பலன் அடைவ அப்படின்னு சொல்லி இவருக்கு அறிவுரை சொல்லிட்டு சிவபெருமான் மறைஞ்சிட்டாரு. அதே மாதிரி இவர் வந்து சம்பாதிச்சதில் மற்றவங்களுக்கு 500 ரூபா 500 ரூபா தர்மம் பண்ணிக்கிட்டே இருந்தார். இவர் வாழ்வாதாரமாக கூடிச்சு. 1000 ரூபா சம்பாரிச்ச ஒரு 2000 3000 5000 இப்படி சம்பாரிச்சு ஒரு பெரிய தொழிலதிபராகவே ஆயிட்டாரு. ஆனாலும் அவருக்கு வர்ற லாபத்தில் பாதிய எல்லா ஏழைகளுக்கும் கொடுத்து தர்மம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதாவது தர்மம் தலைகாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தர்மத்தை எவன் ஒருவன் செய்து கொண்டே இருக்கானோ அவன் பாவ கணக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, புண்ணிய கணக்கு கூடிக்கிட்டே இருக்கு. அதனால எல்லோரும் இப்பிரபஞ்சத்தில் எதையும் கொண்டு போவதில்லை, எதுவும் நம்மளுக்கு சொந்தமில்லை. நம் இந்த பிரபஞ்சத்தில் வந்து போகும் ஒரு வழி போக்கன். அதாவது அவரை மாதிரி நாமளும் ஒரு பிச்சைக்காரனாக தான் இறைவன் படைச்சிருக்காரு. ஸோ நம்ம வேலை செஞ்சு சாப்பிட்றோம். அதனால நீங்கள் ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சா கூட ஒரு 100 ரூபா ஏழை இல்லாதவங்களுக்கு தர்மம் பண்ணுங்க. தான தர்மம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் எல்லா செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். இறைவன் நீங்கள் செல்லும் போது உங்களுக்கான கதவை அந்த பிரபஞ்சத்தில் அந்த உங்களுக்காக அது திறந்திருக்கும். நீங்கள் செய்கிற புண்ணியம் உங்களோட தலைமுறைகளை நல்லபடியாக வாழ வைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எல்லாரும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.